யூஎல்சி என்று எழுதப்பட்டிருக்கும். அர்பன் லேண்ட் சீலிங் என்றால் யூஎல்சி, அர்பன் லேண்ட் டேக்ஸ் என்றால் R U L T. Urban land ceiling okay sir, நகர்ப்புறத்திலே யாரோ ஒருவர் இவ்வளவு குறிப்பிட்ட நிலங்களுக்கு மேல் வைத்திருக்கக்கூடாது என்று சட்டம் போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு போட்டார்கள். அது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டது, ரிப்பீல் ஆகிவிட்டது. இப்பொழுது அந்த சட்டம் இல்லை. ஆனாலும் அந்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டு அரசு அந்த நிலத்தை முழுமையாக எடுத்து அதை பிற பயனுக்கு கொடுத்திருப்பாங்க. அதனை பிற பயனுக்கு கொடுத்து விடுவார்கள். அரசின் பிற பயனுக்கோ அல்லது நிலமற்றவர்களுக்கோ கொடுத்திருப்பார்கள். அது ஒரு வகை. அடுத்து அர்பன் லேண்ட் சீலிங் விதிக்கப்பட்டு ஒரு இவ்வளோ இதெல்லாம் அரசுன்னு சொல்லி பேப்பர் மட்டும் இருக்கும். ஆனால் அது அந்த பழைய நிலச்சுவான்தார் கையிலேயே இருக்கும். மூன்றாவதாக அந்த நிலச்சுவான்தார் சீலிங்னு தெரிந்த பிறகும் அப்பாவி பொதுமக்களிடம், இன்னசென்ட் அரியா கிரயதாரர்களிடம் அதனை கிரயம் கொடுத்து விடுவார்கள். இப்போ இதெல்லாம் போய் பார்க்கணும் சார். அது எங்கே சார் போய் பார்க்க? டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேட்டில் யூஎல்சின்னு இருந்துட்டால் இம்மிடியேட்டாக நீங்கள் அடுத்த அலுவலகம் எங்கே போகணுன்னா நகர்ப்புறத்தில் அங்கு நகர்ப்புற நிலவரி ஆணையாளர், நகர்ப்புற நிலவரி ஆணையாளர் மதுரையில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கோவையில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஒரு பத்துக்கு மேலே ஆஃபீஸ் இருக்குது. சரிங்களா? இந்த நகரங்களிலெல்லாம் இப்போ மதுரையில் ஆஃபீஸ் இருக்குன்னா அது மதுரை மட்டும் பார்க்காது, திருநெல்வேலியும் அதான் பார்க்கும், தூத்துக்குடியும் அதான் பார்க்கும், நாகர்கோவிலையும் அதான் பார்க்கும், தென்காசியும் அதான் பார்க்கும். இங்கே நம்ம ஊரில் ஆஃபீஸே இல்லையே, அதனால் மைண்டு ஃப்ரீயாக இருக்காதிங்க. அங்கே ரெக்கார்டில் அதை எழுதி வச்சுருப்பாங்க. அது நாளைக்கு உங்களுக்கு ஒரு கத்தியாக வந்து நிற்கும். அதே போல் நகர்ப்புற நிலவரி அலுவலகம் திருச்சியாக இருந்துச்சுன்னா தஞ்சாவூரும் அங்கே இருக்கும். அது அது மாதிரி அங்கங்கே பகுதியில் வச்சுருக்காங்க. சென்னையில் தான் பறந்து பத்தா பத்து அலுவலகமாக இருக்குது. அப்போது சரி, யூஎல்சின்னு வந்துருச்சுன்னா இப்போ என்ன சார் கேட்க? அப்போ தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நீங்கள் என்ன கேட்கணும்னா, இந்த சர்வே நம்பர் நகர்ப்புற நில உச்ச வரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய எஸ்ஆர் கோப்பு விவரங்களை தருக. எஸ்ஆர் எஸ்ஆர் கோப்பு விவரங்களை தருக அப்படின்னு நீங்கள் கேட்கணும்.
அதுக்கு ஒவ்வொரு நம்பருக்கும் அவங்க சீரியலாக அவங்க நம்பர் போட்டிருப்பாங்க, கோப்புக்கு நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த பகுதி கிராமத்தை சொல்லிட்டிங்கன்னா அது நீங்கள் கேட்டுடலாம். அந்த கோப்பு நம்பர் தெரிந்துவிட்டால் அதில் நேரடியாக அந்த கோப்பினை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக அந்த கோப்பை பார்வையிட்டிங்கன்னா அந்த கோப்பில் ஒரு ஐம்பது பக்கம் இருக்கும். அதில் ஒரு இண்டெக்ஸ் இருக்கும். அர்பன் லேண்ட் சீலிங் இந்த பகுதியில் அறிவிக்கை செய்யப்பட்ட நாள் என்னைக்கு தேதி, அர்பன் லேண்ட் சீலிங் கெசட்டில் வெளியிட்ட நாள் என்ன தேதி, ஃபீல்டுக்கு சர்வேயர் போய் யார் யார் எந்தெந்த வீட்டில் இருக்கிறார்கள், சீலிங் நிலம் சீலிங்காகவே இருக்கிறதா அல்லது சீலிங் இல்லா ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா, அப்பொழுதே அரியா கிரையதாரர்கள் கிரயம் பெற்றிருக்கிறார்களா என்பதையெல்லாம் புலத்தணிக்கை செய்து அவர் பார்த்துவிட்டு அப்படியே ஒரு டிராயிங் வரைஞ்சிருப்பார், அதுவும் அங்கே இருக்கும். அதன் பிறகு எந்த இடம் சீலிங், எந்த இடத்த நில, ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அந்த ரெண்டு ஏக்கரில் ஐம்பது சென்ட் மட்டும் அவங்க வச்சுக்கலாம். ஒன்றரை ஏக்கர் சீலிங் என்றால் எந்த ஐம்பது சென்ட் என்றதை சிவப்பு மையினால் மா அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கு ஒரு படம் தயாரித்து மீதி ஒன்றரை ஏக்கர் வச்சுருவாங்க. அந்த படமும் அந்த கோப்பில் இருக்கும், அந்த படமும் அந்த கோப்பில் இருக்கும். அதற்கப்புறம் அந்த நிலச்சுவான்தாருக்கு கூப்பிட்டு விசாரித்து ஆவணங்களை பரிசீலித்து அவர்கள் ஆவணம் கொடுத்ததும் வாக்குமூலமும் அதில் இருக்கும். அதன் பிறகு அவர் அதற்கு நஷ்டஈடு பெற்றுக்கொண்ட செலானும் அதில் இருக்கும், விவரமும் அதில் இருக்கும். அல்லது அவர் நீதிமன்றம் சென்று விட்டார் என்றால் நீதிமன்ற நீதிமன்ற வழக்குகளும் அதில் இருக்கும். அப்படி நஷ்டஈடு பெற்றுக்கொண்டதற்கு பிறகு நிலத்தை விடுவித்து விட்டார், அரசிடம் எழுதி கொடுத்து விட்டார், அல்லது வேறு நபர்களுக்கு விற்று விட்டார் போன்ற விவரங்களும் அதில் இருக்கும். அதற்கு பிறகு இந்த நிலம் சீலிங், இந்த நிலம் நான் சீலிங் அப்படின்னு ஒரு கெசட்டில் விளம்பரம் போடுவாங்க, அந்த விளம்பரமும் அதில் இருக்கும். இப்படி ஒட்டுமொத்த நடைமுறையும் ஒட்டுமொத்த நடைமுறையும் அந்த நில உச்சவரம்பு, அதாவது டவுன் சர்வேல இருக்கிற அர்பன் லேண்ட் சீலிங் கணக்கில் இருக்கும். அப்போது ஒரு டவுன் சர்வேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்பன் அர்பன் லேண்ட் சீலிங் தாக்க தாக்கீது செய்தால் கண்டிப்பாக இந்த ரெக்கார்டை நீங்கள் பார்க்கணும். சென்னையில் ஆதம்பாக்கம், ஆலந்தூர், பல்லாவரம் இங்கெல்லாம் சீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து பார்த்து வாங்கணும். அதற்கப்புறம் வந்து அர்பன் லேண்ட் டேக்ஸ், அதாவது ம சந்தை மதிப்பில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், சந்தை மதிப்பில் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட், சந்தை மதிப்பில் zero point one percent, zero point point five percent என்றெல்லாம் அதாவது நிலவரி எப்படி வசூ வசூலிக்கிறார்களோ அதுபோல் நகர்ப்புறத்திலே இதனை வச வசூலிப்பார்கள். இது அர்பன் லேண்ட் சீலிங். அதையும் இந்த ஆணையர் தான் வசூலிப்பார். இதெல்லாம் எந்த திட்டத்தில் வருதுன்னா நிலவரி திட்டம். பாடத்திட்டத்திலே நான் ஏற்கனவே முதல் பாடத்திலே வருவாய்த்துறையிலே ஐந்து திட்டங்களில் இந்த நகர்ப்புறம் சம்பந்தப்பட்ட நிலவரி சம்பந்தப்பட்டதெல்லாம் எங்கே இருக்குது? நிலவரி திட்டத்துறையின் கீழ் வருகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கேட்க வேண்டிய ஆவணத்தை பொறுத்தவரை டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேடு, பிளாக் மேப்பு, இந்த நகர்ப்புற நில உச்சவரம்பு கோப்பு எஸ்ஆர்.